நம்ம CSK சிங்கக்குட்டிகளை CSK சும்மா அழகாக அப்படி தூக்கிட்டாங்க. இவங்கள இனிமேல் வெளியே விட போகிறதால இவங்க தான் நமக்கு முக்கியமான வீரர்கள்னு சொல்லிட்டு CSK நிர்வாகம் ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி யாருங்க அந்த சிங்கக்குட்டிங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பத்ரினா வர்சஸ் முஸ்தபிசுர் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேரையுமே ரிட்டர்ன் பண்ண போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய சீசன்லலாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற திறமை இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை நாம தக்க வச்சிக்கினா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு CSK நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. தோனி அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி முஸ்தபிசுர் ரஹ்மானை ரிட்டர்ன் பண்ணால் அப்படி எந்த பிளேயரை வந்து வெளியே விட போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. சிவம் தூபே, ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni இவங்க 4 பேரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ பத்ரினாவை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. அதில் இருக்க ஒரு வீரரை வந்து RTM மூலியமாக எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த 2 RTM கார்டில் யார் அந்த 2 வீரர் என்பது தான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. ஒருவேளை ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, பத்ரினா, தோனி இவங்க 4 பேரை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னா சிவம் தூபேவே என்ன பண்ண போகிறாங்க? ஒருவேளை வந்து ஆக்ஷனில் RTM மூலியமாக தக்க வைக்கிறதுக்கான முடிவில் வந்து இருக்காங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனா கூட முஸ்தபிசுர் ரஹ்மான், சிவம் துபே இவங்க 2 பேரையுமே RTM மூலியமாக தக்க வைக்கிறதுக்கு சென்னை அணி வந்து முடிவு செஞ்சிருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் டெவன் கான்வேவே தக்க வைக்கிறதுக்கு கூட இந்த சென்னை அணி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் சென்னை அணி இதே டீமை செட் பண்ணுறதுக்கான ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஸோ முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வெளியே போக போகிறாங்க. புதுசாக நியூ பவுலர்ஸை தான் செட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ரிட்டர்னேஷனில் வந்து இவங்க 2 பேரையும் செட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு தரமான 2 பவுலர்கள் வந்து டெத் பவுலர் வந்து நமக்கு முக்கியமான வீரர்கள் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இன்னொன்று விஷயம் என்னன்னா, நியூ பாலில் போடக்கூடிய ஒரு தரமான 2 பவுலரை மட்டும்தான் சென்னை அணி வந்து ஒரு ஹை ரேட்டில் எடுக்கிறதுக்கான முடிவில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து CSK பல திங்கிங் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீரர்களுக்கெல்லாம் நம்ம ஆக்ஷனில் போகலாம், இந்த வீரர்கள்லாம் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸில் வந்து RCB வெளியே விட்டாங்க அப்படின்னா மொயின் அலி இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸோ அவரை வந்து ஆக்ஷனில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி ரிஷப் பண்ட் தோனி இடத்தை நிரப்புவதற்கு ரிஷப் பண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ டெல்லி அவர்களை வந்து தக்க வைக்கிறாங்களா இல்லை டெல்லி வந்து பண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்றத பார்த்துட்டு பொறுத்து தான் ஆக்ஷனுக்கு வராரா இல்லைன்றத பொறுத்து தான் CSK அவருக்கு பை பண்ணுமா இல்லையான்றதை முடிவு பண்ணுவாங்க. ஸோ இன்னும் பல வீரர்களுக்கு நம்ம தமிழன் அஸ்வின் சென்னை அவர் வந்து ராஜஸ்தான்லேருந்து வெளியே வந்தார்னா அது மோஸ்ட்லி வந்து அவர் எடுக்கிறதுக்கு சென்னை இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அவரை வந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் பஞ்சாபுக்கு போனார். பஞ்சாபுக்கு அப்புறம் இப்போ வந்து ராஜஸ்தான் ராயல்ஸில் இருக்கார். ஸோ மீண்டும் சென்னை கோட்டைக்கு திரும்புவதற்கு அஸ்வினுக்கு ஒரு மிக சிறந்த வாய்ப்புகள் வந்து சென்னை வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் மேபி சென்னை வந்து அவர் ஆக்ஷன்லாம் இந்த சீசனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய பவுலர்ஸை வந்து சென்னை வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க. மோஸ்ட்லி வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டர் தான் அதிகமாக டார்கெட் பண்ண போகிறாங்க.
துஷார் தேஷ்பாண்டேவே மீண்டும் CSK வந்து ஏலத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்படி போய்கிட்டே இருக்கும். சென்னை வந்து பல திட்டங்களை வச்சுருக்காங்க. இன்னும் பல வீரர்கள் யார் யாரெல்லாம் எடுக்க போகிறாங்க, புது புது வீரர்கள் வந்து சென்னை அணிக்கு மீண்டும் வந்து வரப்போகிறாங்க. ஸோ பழைய வீரர்கள் வேறு வேறு டீமில் இருக்கிறவங்க கூட இந்த மீண்டும் சென்னை அணிக்கு கம்பேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இப்போ இருக்கார். அவருக்கு ஃபேவரட் பேட்ஸ்மேன் யார்? டியூப்ளசிஸ். அவரை வந்து CSK எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ அவர் வந்து ஆர்சிபிலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்டார்னா ஆக்ஷனில் வந்து கண்டிப்பாக சென்னை வந்து அவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவருடைய ஓப்பனிங் காம்போ சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் சென்னை வந்து பல திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஸோ ஆக்ஷனில் வந்து என்ன பண்ண போகிறாங்க, எந்தெந்த வீரருக்கு போக போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போதைக்கு இன்னும் ரிட்டனேஷன் குறித்து BCCI ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரை தக்க வைக்க போகிறாங்க அப்படின்ற முழு தகவலையுமே BCCI வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ இது ஒரு எதிர்பார்ப்புகளாகவே கிளம்பி இருக்கு. இன்னும் என்னடா வந்து BCCI வந்து தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ரிட்டனேஷன் குறித்து பல ரூல்ஸுகள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தோனி அவர்கள் இந்த ரிட்டனேஷனை வந்து BCCI எந்த அறிவிப்பு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் நான் இந்த சீசனில் விளையாடணும்னா மாட்டேனா அப்படின்றத டிசைட் பண்ண போகிறாரு. ஸோ அதனால் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. BCCI கொடுக்குற அந்த விஷயம், அந்த அறிவிப்பு எப்படி இருக்க போகுது, யார் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ எந்த மாதிரியான அறிவிப்பை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.